ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது BuyHatke shopping assistant. ஆன்லைனில் நம்ம வாங்க போகிற பொருள் எந்த வெப்சைட்டில் விலை கம்மியாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஷாப் பண்ணவும், எந்த மொபைல் ஸ்பெக்ஸ் நல்லா இருக்குது அப்படின்றத நமக்கு பிடிச்ச மொபைலோட கம்பேர் பண்ணி பார்த்துக்கவும், அதே போல் எந்தெந்த வெப்சைட்டில் coupons நமக்கு ஏற்ற மாதிரி coupons அவைலபிளாக இருக்குது, ப்ரைஸ் நேற்று என்ன ப்ரைஸ் இருந்தது, அதுக்கு முதல் நாள் என்ன ப்ரைஸ் இருந்தது, எந்த சைட்டில் என்ன ப்ரைஸ் இருந்தது, எல்லாத்தையுமே ஒரே சைட் நமக்காக ஆஃபர் பண்ணுறாங்க. அதுதான் BuyHatke shopping assistant. BuyHatke shopping அசிஸ்டண்ட்டை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அப்புறம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. நாம் இப்போ இருக்கிற சைட் தான் பைஹெட்கியோட அஃபிஷியல் சைட். இந்த பைஹெட்கியோட சைட்டோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் coupons, hot deals, books and price போல பல ஆஃபர்ஸ் இதில் இருக்குங்க, நமக்காக அவைல் பண்ணுறாங்க. இதில் மெயினாக நம்ம பார்க்க போகிறது ப்ரைஸ் கம்பேரிசன் எக்ஸ்டென்ஷன், இதை தான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற இன்னொரு பெஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா மொபைல் கம்பேரிசன். ஒரு நமக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு மொபைலோட ஸ்பெக்ஸ் எது ஹையாக இருக்குது அப்படின்றத கம்பேர் பண்ணி பார்த்துக்க இது யூஸ் ஆகுங்க. அதே போல் நமக்கு தேவையான ஒரு மொபைலையும் ஆட் பண்ணி அதனோட மொபைல் கம்பெனி மற்றும் மொபைல் பிராண்ட் இதை ரெண்டையும் கொடுத்தா போதும், நமக்கு தேவை அந்த மொபைலோட ஸ்பெக்ஸ் வந்துடும். அதை வச்சு நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம் நமக்கு பிடிச்ச மொபைலோட ஸ்பெக்ஸை. இப்போ நம்ம BuyHatke shopping அசிஸ்டண்ட்டை எப்படி இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ப்ரைஸ் கம்பேரிசன் எக்ஸ்டென்ஷன் அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் அடுத்து வர பேஜ் இப்படி தான் இருக்கும். அதில் கெட் this tool now அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ ஒரு பாக்ஸ் காமிக்கும், அதில் ஆட் எக்ஸ்டென்ஷன் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ ரைட் டாப்ல பாருங்க, பைஹெட்கியோட டூல் இப்போ இருக்கும். அந்த பைஹெட்கியோட டூலை கிளிக் பண்ணுங்க. அதில் அலர்ட்ஸ், ஆஃபர்ஸ், கஸ்டமைஸ் போன்ற பல இருக்கும். அதில் அதே மாதிரி அந்த கியர் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதனோட செட்டிங்ஸ் வரும். அதில் உங்களுக்கு என்ன தேவை, எப்படி வேணும் அப்படின்றத உங்களுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பைஹெட்கியோட ஷாப்பிங் அசிஸ்டண்ட்டை இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமேசானோ, ஸ்னாப்டீலோ, ஃப்ளிப்கார்ட்டோ அப்படி ஏதாவது ஒரு சைட் போய்க்கோங்க. போயிட்டு உங்களுக்கு தேவையான ஒரு பொருளை சர்ச் பண்ணுங்க. இப்போ பாருங்க, எப்பவும் பார்க்காதது போல இந்த சைட்ல வராத புதுசாக டாப்லேயும் ரைட் சைட்லேயும் வந்திருக்கும். அதுதாங்க நம்ம பைஹெட்கியோட ஷாப்பிங் அசிஸ்டண்ட்டோட டூல்ஸ். அந்த டூல்ஸை யூஸ் பண்ணி தான் எப்படி நம்ம ஷாப்பிங்கில் ரேட் கம்மி பண்ண போகிறோம், அமௌண்ட்டு குறைஞ்ச விலையை பார்க்க போகிறோம், எந்த வெப்சைட்டில் எங்கே குறைய அமௌண்ட் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதெல்லாம் அந்த டூல்ஸ் யூஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். இப்போ தேவையான பொருட்குள்ளே போனதுக்கப்புறம் மேலே பாருங்கள், மேலே உள்ள சி ஆல் ப்ரைஸ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எந்த வெப்சைட்டில் கம்மியாக இருக்குது அமௌண்ட், எந்த வெப்சைட்டில் நீங்கள் வாங்க போகிற பொருளுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்றத காமிக்கும். அதை பார்த்துக்கோங்க. அதை பொறுத்து நம்ம எந்த வெப்சைட்டில் பொருள் வாங்கலாம், எந்த வெப்சைட்டில் கம்மியாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ எந்த வெப்சைட்டில் கம்மியாக இருக்கோ அந்த வெப்சைட் சூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ரைட் சைடில் ப்ரைஸ் கிராஃப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதில் பார்த்துக்கோங்க. அதில் இருக்கிற ப்ரைஸை பார்த்துக்கோங்க. அதில் என்னைக்கு என்ன ப்ரைஸ் இருந்தது, நம்ம வாங்க போகிற பொருள் நேற்று என்ன ப்ரைஸில் இருந்தது, அதுக்கு முதல் நாள் என்ன ப்ரைஸில் இருந்தது, இன்னைக்கு என்ன ப்ரைஸ் எல்லாமே அதில் இருக்கும். அதை வச்சு நம்ம எவ்வளோ குறையா வாங்கலாம் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ண வசதியாக இருக்கும். இப்போது ஃப்ளிப்கார்ட்டில் போய் காமிக்கிறேன். ஃப்ளிப்கார்ட்லேயும் அதே போல் தாங்க. உள்ளே போய்க்கோங்க. ஃப்ளிப்கார்ட் தேவையான மொபைலை சூஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயும் அதே போல் மேலே காமிக்குங்க. மேலே எந்த சைட்டில் ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்றத காமிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளிப்கார்ட்டில் ரைட் சைடில் காமிக்கிறதுக்கு பதிலாக கீழே சார்ட் காமிக்கும் ஃப்ளிப்கார்ட். அது மட்டும் இல்லாமல் ரைட் சைட்லேயும் காமிக்கும். நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அது இதே அப்ளிகேஷனை நம்ம ஃப்ரீ சார்ஜ், பேடிஎம் போல் ரீசார்ஜ் சைட்ஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரீசார்ஜ் சைட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. அது சைடில் இருக்கிற coupons ஐ கிளிக் பண்ணுங்கள். அதில் coupons எல்லாமே காமிக்கும். அந்த உங்களுக்கு என்ன கூப்பன் தேவையோ அதை உங்களுக்கு ஏற்றாற் போல் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற இன்னொரு பெஸ்ட் ஃபியூச்சர் வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான இபேயோ ஜபாங் அந்த மாதிரி வெப்சைட்டில் உங்களுக்கு தேவையான ஒரு மொபைலை சூஸ் பண்ணிக்கோங்க. மொபைலோ ஹெட்செட்டோ. இப்போ நம்ம ஒரு Redmi Note 4 temper glass choose பண்ணிக்கலாங்க. Redmi Note 4 temper glass நம்ம இப்போ சூஸ் பண்ணியிருக்கோம். Redmi Note 4 temper கிளாஸை வாங்கலாம். பை நோ கொடுங்க. இப்போ அந்த வெப்சைட்டில் எப்பவும் பார்க்காத மாதிரி ஒரு ரவுண்ட் சர்க்கிள் இருக்கிறத பார்ப்பீங்க. அதில் அப்ளை கோடு அப்படின்ற ஆப்ஷன் இருக்குங்க. இதுதான் BuyHatkeயோட எக்ஸ்டென்ஷன். அந்த அப்ளை கோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ அந்த வெப்சைட்ல என்னென்ன ஆஃபர் இருக்கு அப்படின்றத ஃபுல்லாக அது சர்ச் பண்ணி எந்த ஆஃபர் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், எவ்வளோ ரேட்டு நம்ம வாங்க போகிற பொருளுக்கு அது கம்மி பண்ண முடியும் அப்படின்றத கம்மி பண்ணிட்டு மீதி இருக்க ரேட்டை மட்டும் பே பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி காமிக்குங்க. பார்த்துக்கோங்க. பாருங்க, நம்மளோட டெம்பர் கிளாஸ் ரேட்டு 149 ரூபா. அதில் 13 ரூபா கம்மி பண்ணி 135 ரூபாய்க்கு வாங்கலாம் அப்படின்னு வந்திருக்கு. இப்போ ப்ராசஸ் டு பே கொடுங்க. உங்களோட அடுத்து உங்களோட credit card, debit card, net banking எது வேணால் யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான மாதிரி பே பண்ணி வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பை கீழே இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க, ஸ்மார்ட் ஷாப்ஸ். அதில் உங்கள் நேமை டைப் பண்ணிட்டு இமெயில் ஐடியை டைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே மொபைல் நம்பரையும் கிளிக் பண்ணுங்கள். எப்பவும் வர ப்ராசஸ் தான். ஒரு ஓடிபி மொபைல் நம்பருக்கு வரும். அந்த ஓடிபியும் கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெஃபரல் லிங்க் கிடைக்கும். அந்த ரெஃபரல் லிங்கை நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக ஃபேஸ்புக்கோ, ட்விட்டரோ, வாட்ஸ்அப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குனாலும் ஷேர் பண்ணுறது மூலமாக 1000 ரூபாய் நீங்கள் 1000 ரூபாய் வர வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. உங்களோட பாயிண்ட்ஸையும் கீழே செக் your point அப்படின்ற பாக்ஸ் இருக்குது. அதில் கிளிக் பண்ணி உங்கள் பாயிண்ட் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம பார்த்த BuyHatke shopping assistant உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. பிடிக்கல அப்படின்னா அன்லைக் கொடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படின்றதையும், மேலும் இது போல் உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படின்றதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.